அண்ணே வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார் லேட் ஆயிடுச்சு, சாமி கும்பிட்டுக்கிறேன். நல்ல நேரம் டைம் இருக்குல்லண்ணே?
ஆமாண்ணே.
ரைட்டு, ஒம்பது டு பத்தரையா?
ஆமாம்.
இப்போ கரெக்டான டைம். ரொம்ப நன்றிண்ணே,
திருமண வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
சிறப்பாக நடக்கணும்.
Thank you so much. வாழ்க்கை அப்புறம் இந்திரஜா போட போகக்கூடிய ஒரு தாலி. ஸோ ஒரு மிகவும் ஒரு எமோஷ்னலான ஒரு டைம். பார்க்கலாமாண்ணே?
ஆ பாருங்க.
சூப்பர்.
குங்குமம் வச்சுருக்கேன்.
குங்குமம் வச்சுருக்கீங்க, ஓகே.
ம் ஆமாம்.
இது வந்து சொக்கர் மீனாட்சி தாலி.
சொக்கர் மீனாட்சி. ஆமாம், மதுரை மக்களுடைய பாரம்பரியமான தாலி.
ஓ சூப்பர் சூப்பர்ண்ணே. எனக்கு தெரியாது, அதனால தான் கேட்குறேன்.
ம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிறதுனால அவங்க ஆசீர்வாதத்தில் இந்த மாதிரி அமைப்பு. ஆமாம்
ஓ சூப்பர் சூப்பர்ண்ணே. இது தாலி, சொக்கர் மீனாட்சி தாலி. இது தாலி கொடியாண்ணே?
ஆமாம், தாலிக்கொடி.
ம், பார்க்க ஒல்லியாக இருக்கா, நான் கனமாக இருக்கண்ணே.
ஆ, எடை கூட இல்லை.
ஓ எவ்வளோ இது?
இது பத்து பவுன் கொஞ்சம் கூட இருக்குது. ஒரு எண்பத்தி ஒரு கிராம்.
பத் எண்பத்தி ஒரு கிராம் தாலி கொடி.
ம் கிராம்.
ரொம்ப அருமையாக இருக்குது.
அது திருமாங்கல்யம் கொடி இதெல்லாம் லைஃப் லாங்காக இருக்கிறதுனால அது கனமாக இருக்கணும்.
இருக்கிறதால கனமாக இருக்கணும்.
ஆமாம்
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை அதான் இப்போ பத்து பவுன்னா ரொம்ப பெருசாக இல்லாமல், ரொம்ப பெருசாக இல்லாமல் கரெக்டாக ஈவனாக இருக்குது.
ஆமாம், பார்வை இல்லாமல் நல்லா இருக்க. ஆமாம், சரி. ஆ ஆமாம்,
இன்னும் நல்லா வலுவலுன்னு இருக்குது, எதுவும் இது ஆகாமல். சூப்பர்ண்ணே. அந்த பத்து பவுன்றது நல்லா இவ்வளோ குண்டா அப்பெல்லாம் செய்வாங்களா?
அது செய்வாங்க.
அது இல்லாமல்
அப்படியும் இருக்காங்க. அம்மா இப்படி வேண்டான்ட்டாங்க. இது சென்னை வாசிகளால இப்படி போட மாட்டாங்க.
ஆமாம்மா கண்டிப்பாக. இல்லை இதுதான் கரெக்டு, ஒரு செயின் போட்ட மாதிரியே இருக்கும்.
பாருங்க. ஆமாம் ஆமாம்
சூப்பர்ண்ணே, ரொம்ப அருமை, ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து நம்ம கடை பேரானே?
ஆமாண்ணே. அது நம்ம மஞ்சள் பை வைக்கணும்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக.
திருமாங்கல்யம் இந்த மஞ்சளாக இருக்கணுன்ற ஒரு சாஸ்திரத்துக்கு மஞ்சள் பை வச்சு தான் கொடுக்கணும்.
சூப்பர் சூப்பர்ண்ணே.
எப்படி வாங்க, எப்படி இருக்கும்.
ம்,
மென்மேலும் வளர சிறப்பான வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணே. Thank you so much. மக்களே, தாலி வந்துருச்சு. நான் நாளை கழிச்சு கட்டுறது தான் பேலன்ஸு. வந்தாங்க
எல்லாம் சேர்த்து அஞ்சு பேர் அப்படி வாங்கிக்கோங்க.
ஏம்மா, தான் வாங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க.
மூணு அஞ்சு அப்படி வாங்க. எல்லாம் தொடுற திண்டுக்கோங்க.
ஆ
அஞ்சு அஞ்சு பேராக இருக்கு.
இன்னொரு ஆள் வாங்க. அஞ்சு பேர். நான் ஆ ஓகே டன்.
ஆ, அடுத்து அஞ்சு பேர் வாங்க.
அப்படி வச்சுருவோமா? ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சூப்பராக பண்ணீங்க உண்மையாகவே. நான் உங்கள் இது எப்படி கான்டாக்ட் பண்ணுறது உங்களை?
இந்த அம்மா ஒரு ஆமாம்,
அம்மா மூலமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிண்ணே. ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்து இதனாலும் செய்யுங்க.
ஸோ அண்ணன் தான் வந்து தாலி உடனடியாக எங்களுக்கு பண்ணி கொடுத்தவர். தாலி கொடியாக இருக்கட்டும், தாலி செ இது தாலியாக இருக்கட்டும், ரெண்டும் பண்ணி கொடுத்தவர். இதுக்காக புதுசாக செஞ்சது ஊருக்கு என்னண்ணே
ஆமாம் ஆமாம்,
ராஜா அண்ணனுக்கு மிக பெரும் நன்றி. Thank you so much.
Thanks.
ரொம்ப ஒரு எமோஷனலான டைம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வார்த்தைகள் திக்கு திக்குன்னு திக்குது, அவ்வளோதான். Thank you thank you.
வாங்க பாருங்க,
அழகு பிள்ளை, நல்லா இருக்குடி கண்ணு.
நல்லாக்கா? மீனாட்சி சொக்கநாதர். நேற்று எமோஷனலிங்க, எமோஷனல் ஆகக்கூடாது. இது வந்து மஞ்சள் கயிறு இந்த கை தான் கட்டணுமா, நம்ம வேறு கை கட்டிக்கலாமா?
இதுதானே பெஸ்ட்டு பொதுவாக.
இதுதான் பெஸ்ட்டு.
ஆமாம்,
ம் ஓகே, சூப்பர். நீங்கள் மீனாட்சி சொக்கநாதர் தாலி தான் போட்டிருந்தீங்களா? ம் ஓகே, சூப்பர். ஆ சாமி கும்பிடுங்க. சரி.
பாட்டு.
ம் இந்த பாட்டை வைக்கவா? அண்ணே ஆல்ரெடி அட்வான்ஸ் வச்சு பேலன்ஸு.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. நாங்கள் எதிர்பார்த்தோட ரொம்ப அழகாக வந்திருக்கு. அடுத்தடுத்து நிறையா செய்வோம். ம் கண்டிப்பாண்ணே.
சொல்லுங்க. நம்ம சென்னையில் வந்து டெலிவரி கொடுத்துட்றேன். நான் அடிக்கடி வருவேன்.
ஷூர், கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்து சென்னைக்கே வந்துருங்க.
சரி சரி
குழந்தைக்கு முதல் செயின் வாங்கிடுவோம் உங்கள்கிட்ட. ம் தேங்க்யூண்ணே.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
இது எங்கள் அப்பா, இது பெரியம்மா, இது தாத்தா. ஸோ மூணு பேரோட ஆசீர்வாதத்தோட சந்தோஷம். நாளைக்கு கல்யாணத்தப்ப எடுத்து கட்டிடுவோம். வாங்க.